ஒரு காலத்துல இந்தியாவை ஒழிப்பேன்னு சொன்னவர் KP Sharma ஒலி, அவரையே இன்னைக்கு எப்படி ஒழிச்சு கட்டிட்டாங்க பாத்தீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நேபாள நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நேபாளில சோசியல் மீடியாவை பேன் பண்ணாங்க, இதனால அங்க உள்ள மக்கள் போராட்டத்துல குதிச்சு அங்க உள்ள அரசையே கவிழ்க்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா பிரச்சனை அப்படின்றது அது இல்லைங்க. இப்ப எப்படி பாகிஸ்தான்ல பல பிரச்சனைகள் தலைவிரிச்சாடுதோ அதே மாதிரி நேபாள்லையும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அங்க உள்ள மக்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை, அங்க உள்ள பொருளாதாரம் வந்து சரியில்லை, இந்த மாதிரி நேபாள்ல நிறைய பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா நேபாள் மக்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நேபாள்ல உள்ள அரசியல்வாதிகளோட பிள்ளைங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இஷ்டத்துக்கு சோசியல் மீடியால ரொம்ப சூப்பரான போஸ்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா அவங்க சந்தோஷமா வெளிநாட்டுக்கு போற மாதிரி, சந்தோஷமா என்ஜாய் பண்ற மாதிரி இந்த மாதிரி போஸ்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போஸ்ட் போட்டா அங்க உள்ள மக்களுக்கு காண்டாகுமா ஆகாதா? என்னப்பா இது, நம்ம சோத்துக்கே இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இப்படி இருக்கும்போது இவங்க மட்டும் எப்படி இப்படி ஜாலியா ஊர் சுத்துறாங்க, எப்படி இவங்க மட்டும் இப்படி சந்தோஷமா கொண்டாட்டம் போடுறாங்கன்னு சொல்லி சோசியல் மீடியால நிறைய பேரு நேபாள அரசை எதிர்த்து கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே நேபாள அரசு என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, சோசியல் மீடியா இருந்தாதானே எங்களை எதிர்த்து பேசுவீங்க, இந்த சோசியல் மீடியாவே பேன் பண்ணிட்டா நீங்க எப்படி எங்க மேல எதிர்ப்பு பதிவு பண்ணுவீங்கன்னு சொல்லி அப்போ ஒரு பிளான் போட்டிருக்காங்க. என்னன்னா, சோசியல் மீடியாவுக்கு ஒரு சில கண்டிஷன் வந்து கொண்டு வராங்க. எந்தெந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எங்களோட கவர்மெண்ட்டுக்கு அண்டர்ல ரிஜிஸ்டர் பண்ணி நாங்க சொல்ற டாக்ஸை கட்டுறீங்களோ அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை மட்டும்தான் எங்க நாட்டுல யூஸ் பண்ண முடியும். நாங்க சொல்ற கண்டிஷனுக்கு ஒத்து வரல அப்படின்னா அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே பேன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை பேன் பண்ணிருக்காங்க. அங்க ஆரம்பிச்சதுதாங்க நேபாள அரசுக்கு வினையே. இந்த மாதிரி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை பேன் பண்ணவுடனே நீங்க ஒழுங்கா அரசாங்கமும் நடத்த மாட்டீங்க, அதை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்டா எங்களோட குரலே நசுக்கிறீங்களா, உங்களுக்கு நாங்க யாருன்னு காட்டுறோம் பாருங்கன்னு சொல்லி ஜென்செட் இளைஞர்கள்லாம் வந்து போராட்டத்துல குதிச்சு பெரிய லெவல்ல போராட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட போராட்டம் எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, நேபாளத்துல உள்ள நாடாளுமன்றத்தையே முற்றுகையிட்டு அந்த அளவுக்கு நேபாள அரசுக்கு பெரிய குடைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நேபாள பிரதமர் KP Sharma ஒலி, எப்பா இதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியாது, அதனால நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டாருங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, நேபாளத்துல இந்த மாதிரி போராட்டம் வெடிச்ச உடனே நேபாள அரசு நாங்க சோசியல் மீடியாவை பேன் பண்றதை எடுத்து விட்டுறோம், இனிமேல் சோசியல் மீடியாவை எப்பயும் போல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட பார்த்துட்டாங்க. அப்படி இருந்தும் நேபாள மக்கள் அவங்களோட போராட்டத்தை கைவிடவே இல்லை. எங்களோட பிரச்சனை நீங்க சோசியல் மீடியாவை பேன் பண்ணதில்லை, நீங்க ஏன் ஒழுங்கா அரசாங்கம் வந்து நடத்த மாட்டீங்க, இங்க ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எங்களுக்கு ஏன் கரெக்டான எந்த விஷயங்களும் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி அவ்வளோ தூரம் ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நேபாளில நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிடுச்சுங்க. இப்ப நடந்த போராட்டத்துல எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க, எத்தனையோ பேர் வந்து காயமடைஞ்சு சிகிச்சை மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதனால நேபாளில உள்ள சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா வந்திருக்கு. இப்போதைக்கு நேபாள் ராணுவம் தான் நேபாளத்தை வந்து கண்ட்ரோல்ல எடுத்து அங்க உள்ள மக்களுக்கு அறிவுரை வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அறிவுரை எல்லாத்தையுமே நேபாள் மக்கள் கேட்பாங்களா அப்படின்றது வந்து தெரியல. நேபாள் பிரதமர் KP Sharma ஒலியோட நிலைமை ரொம்ப மோசமா வந்திருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி இவர் பல குடைச்சலுக்கு அப்புறம் இப்ப வந்து பிரதமரா இருக்காரு. அப்படி இருக்கும்போது நேபாள கரெக்டா வழிநடத்தணுமா இல்லையா? ஆனா அவர் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா முடிவும் எடுத்தனாலதான் இப்ப இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில வந்து இருக்காரு. இதுலயும் நேபாள பிரதமர் KP Sharma ஒலி இந்தியா பத்தி எவ்வளவோ பேச்சு பேசிட்டாருங்க. கொரோனா காலகட்டத்துலலாம் கொரோனா மாதிரி இந்தியாவை வந்து ஒழிக்கணும், இந்தியா வந்து மேப் வச்சுலாம் வந்து மிரட்டி பார்த்தாரு. ஆனா அப்பேற்பட்ட மனுஷனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை நினைக்கும் போது ஆச்சரியமா தாங்க வந்திருக்கு. யாரெல்லாம் இந்தியா கிட்ட வாலாட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்துல பிரச்சனை வரதாங்க செய்யுது. இதே மாதிரிதான் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இந்தியா பத்தி என்னென்னமோ பேசினாரு. ஆனா இப்ப இந்தியா கிட்ட வந்து மண்டிட்டாரு. இப்ப இதை தொடர்ந்து நேபாள் பிரதமர் KP Sharma ஒலி அவர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமை வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேபாளில் நடக்கிற இந்த சுச்சுவேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.